ரோபோட் மல்டி பர்பஸ் ரோபோட் என்ன பண்ணுன்னா நிறைய வேலைகள் செய்யும். இது வந்து தண்ணி பாய்க்கும், சீடு போகும், வாட்டருக்கு போகும், எல்லா ஃபார்மர் ஃபீல்டுக்கும். இது பார்த்தீங்கன்னா அதுவே மண் தோண்டுற மாதிரி பின்னாடி எல்லாமே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் ரோபோட் வண்டி. இது பார்த்தீங்கன்னா அதுவே எல்லாம் மண்ணுலாம் வாரி எல்லாமே பண்ணும். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது தான் சோளக்கட்டு பொம்மை. இது பார்த்தீங்கன்னா நம்ம பறவைகள்லாம் நம்ம ட்ரீ பழங்கள்லாம் இருக்கும்போது வந்து வந்து கொத்தி சாப்பிடும். ஃபார்மர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் இது பண்ணுவாங்க, ஐயோ பறவைலாம் வந்து சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு நம்ம சோளக்காட்டு பொம்மை வச்சோன்னா இது எந்த பறவை வராது, இதை பார்த்து பயந்து ஓடிடும். அப்கமிங் ஃப்யூச்சரில் நம்மளுக்கு மாடு ஆடுலாம் தேவையே இல்லை. ஸ்டூடெண்ட்லாம் இப்போ படிக்கும் போது ஃபார்மர்ஸை பற்றி படிக்கும் போது அவங்களே இன்னோவேட்டிவாக நிறைய சில ஆக்டிவிட்டி க்ரியேட்டிவ்லாம் பண்ணுவாங்க. அப்கமிங் நம்ம ஃப்யூச்சரில் அவங்க நிறைய ரோபோட் எல்லாமே உருவாக்குவாங்க. ஸோ அப்கமிங் அவங்களுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். டாக்டர் இன்ஜினியர் கூட படிக்காமல் ஃபார்மரும் பண்ணலாம். அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டும் ஃபார்மர் பற்றி படிக்கலாம். இந்த மாதிரி ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ஃபார்மர் இன்னும் ஃபீல்ட்ஸ்லலாம் டெவலப் ஆகிட்டே இருக்கும். ஸோ என்னோடய ப்ராஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.